பொதுவாக இப்போ நம்ம பிரதமர் மோடி ஐயா ராம ஜென்ம பூமி ராமரை பிரதிஷ்டை பண்ணும்போது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை இந்துக்களும் அன்று சாயங்காலம், அதாவது மாலை நேரத்தில் விளக்கேற்றுங்கன்னு சொன்னாங்க. சில பேர் மட்டும் 6 மணிக்கு விளக்கேற்ற விட்டால் நாங்கள் தீவிரவாதி என்று சொன்னார்கள். இது முன்னாடி உதவியாளர் இருக்கும் போதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க, வளர்ந்தோன்னு சொல்றாங்க. ஆனால் என் ராமனுடைய கலரையே, என் ராமனுடைய கலர் வந்து நீலம். அந்த நீளத்தையே தன் தயாரிப்பாளர் நம்ம கம்பெனி பேரா வைத்துக் கொண்டு இதற்கு வர்ணம் செய்கிறவர்களை பார்க்கும்போது வேதனை இருக்கிறது. அதற்கெல்லாம் இந்த காடுவெட்டி சரியான பாடம் புகட்டும். வாழ்த்து. அந்த ஷூட்டிங் சார்ந்த மக்கள் அனைவரும் ஷூட்டிங் பார்க்க வரும்போது அந்த மஞ்சள் பணியில ஐயா காடுவெட்டி குரு ஐயாவுடைய பேட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஏற்கனவே அவரை பத்தி நான் அவர் ஸ்பீச் எல்லாம் கேட்டிருக்கேன். எந்த ஒரு அரசியல்வாதியும் மதிக்க மாட்டாரு. நான் தன்னுடைய ராஜ்யம் என்று வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மகான் அவர். காடுவெட்டி இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வந்திருக்க அனைவருக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் இந்த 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 ஆடியோ ஃபங்க்ஷனோட கதாநாயகர்கள் 2 பேரையும் பார்த்துட்டு மேடையில் இருக்கும் பெரியவர்கள் எல்லாரும் சொல்ல முடியாது, அனைவரையும் பார்த்துவிட்டு இந்த படத்தில் நான் பணியாற்றியதில் மிக பெருமை அடைகிறேன். ஏனென்றால் சமீப காலங்களாக நம்ம தமிழ் திரைப்பட இண்டஸ்ட்ரி, இந்த நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் வெளியே நான் நிறைய லாங்குவேஜ் பண்ணிட்டு இருக்கேன். நான் நேற்று கூட 2 நாள் கூட பாம்பே தான் வந்தேன். சில சொல்லப்படாத விஷயங்கள் இங்கே தான் நடக்குது. இது அது உதவி இயக்குநராக இருக்கும்போது தான் அது வரமாட்டேங்குது. ஒரு படம் ஜெயிச்சதுக்கப்புறம் எங்களை நசுக்கிறாங்க, புதுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அது எதை சொல்ல வருதுன்னு தெரியல. பொதுவா இந்த படத்தோட கதையை சோலை சகோதரர் சோலை ஆர்மு அவர்கள், அவரும் 4 தயாரிப்பாளர்கள். முக்கியமா அந்த 4 தயாரிப்பாளர்கள் மிக மிக நன்றி சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னா உண்மையில கண்டிப்பா தில்லு வேணும். அந்த தில்லுக்கு நான் ரொம்ப அவரை வந்து நான் வாழ்த்துறேன். அது இல்லாம அந்த காடுவெட்டி ஐயா காடு வெட்டியாக எடுத்திருக்கிறார்ல, அந்த rksuresh அவர் இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறார். ஏன்னா குறிப்பாக இந்த படத்தில் ஒரு முதல் இன்ட்ரோடக்ஷன் ஃபைட் நடக்கும்போது எனக்கு 3-4 டைலாக் சொன்னார் நம்ம சோலை, சகோதர சோலை. அதுக்கு நான் நிறைய கட்சி சொன்னேன். பட் அது சூழ்நிலை எங்களுக்கு நிறைய மழைகள் வந்ததுனால நான் மறுபடியும் பேஷ் பண்ணிக்கலாம் சார் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்னாலையும் அந்த படத்துக்கு ஒர்க் பண்ண முடியல. இல்லைன்னா இன்னும் அந்த இன்ட்ரோடக்ஷன் அது சோலை சார் அந்த டைலாக் பேசியிருக்காரு. அது இல்லாமல் அந்த படத்துல நிறைய விஷயங்கள் நான் சொல்லி ஆகணும். எதுக்குன்னா அந்த படம் நான் ஷூட் பண்ணும்போது எல்லாமே எனக்கு தன்னுடைய ஒரு பெரிய உணர்வு வந்தது. ஏன்னா அந்த ஷூட்டிங் சார்ந்த மக்கள் அனைவரும் ஷூட்டிங் பார்க்க வரும்போது அந்த மஞ்சள் பணியில ஐயா காடுவெட்டி குரு ஐயாவுடைய பேட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஏற்கனவே அவரை பத்தி நான் அவர் ஸ்பீச் எல்லாம் கேட்டிருக்கேன். எந்த ஒரு அரசியல்வாதியும் மதிக்க மாட்டாரு. நான் தன்னுடைய ராஜ்யம் என்று வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மகான் அவர். அவர் வந்து அவருக்கு இவ்வளவு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா சொல்லும்போது எனக்கு அது இன்னும் அந்த படத்துல மிகமா நல்ல வேலை செய்யணும் ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஏன்னா அந்த கதையில எனக்கு அந்த கதையோட ஒவ்வொரு சுச்சுவேஷன் எனக்கு மிகப்பெரிய யுக்தியை கொடுத்துச்சு. ஸோ இந்த படத்துக்கு இன்னும் பிரம்மாண்டமா வேலை செய்யணும்னு சொல்லும்போது நானே கிளைமேக்ஸை நிறைய விஷயங்கள் கொடுத்தேன். ஆனால் அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு தயாரிப்பாளர் கொஞ்சம் லாஸ் தான். என்ன இல்லை லாஸ் தானே உங்களுக்கு? ஆமா, ஏன்னா ஆமா அவங்க இல்லை அவங்க ஒரு பட்ஜெட்டா எடுக்கிறாங்க. பட்டு கனல் கன்னட பேச முடியல, கண்ட்ரோல் மீறி போயிட்டு இருக்கு, ரெயின் அப்படிலாம் இருக்குது. ஆனா எடுத்து எடிட் பண்ணி பார்த்தோம் ரொம்ப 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 சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப ஹாப்பி. மறுபடியும் 2 நாள் பேட்ச் ஒர்க்கே நான் நம்ம சோலை மாரிமுத்தன் மேனேஜர் கூப்பிட்டாரு. அப்ப நான் கிடைக்க முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. உதவியாளர் நம்பர்ல வேணாம், வந்தா நீங்க வாங்க, நான் முடிச்சுக்கலாம் இருந்தாங்க. ஸோ முக்கியமான இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். பொதுவாக இப்போ நம்ம பிரதமர் மோடி ஐயா ராம ஜென்ம பூமி ராமரை பிரதிஷ்டை பண்ணும்போது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை இந்துக்களும் அன்று சாயங்காலம், அதாவது மாலை நேரத்தில் விளக்கேத்துங்கன்னு சொன்னாங்க. சில பேர் மட்டும் 6 மணிக்கு விளக்கேற்ற விட்டால் நாங்கள் தீவிரவாதி என்று சொன்னார்கள். இது முன்னாடி உதவியாளர் இருக்கும் போதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க, வளர்ந்தோன்னு சொல்றாங்க. ஆனால் என் ராமனுடைய கலரையே என் ராமனுடைய கலர் வந்து நீலம். அந்த நீளத்தையே தன் தயாரிப்பாளர் நம்ம கம்பெனி பேரா வைத்துக் கொண்டு இதற்கு வர்ணம் செய்கிறவர்களை பார்க்கும்போது வேதனை இருக்கிறது. அதற்கெல்லாம் இந்த காடுவெட்டி சரியான பாடம் புகட்டும். வாழ்த்துக்கள்.
Good morning to all. I am so happy to be a part of this bold and beautiful film. எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். <laughs> சாரி, ஏதாவது மிஸ்டேக் இருந்தா மன்னிப்பு கேட்குறேன். Thank you Solai Arumugam sir and producers, and thank you RK Suresh sir and everyone behind this film. Thank you so much.
நடுநாட்டு கதையான காடுவெட்டி திரைப்பட இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கின்ற மீடியா, அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற சகோதர சகோதர அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடி சோலை வந்து என்கிட்ட ஒரு கதை சொல்லணும்னு ஆசைப்பட்டு வந்து சொன்னார். அந்த கதை வந்து என்னை ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஒரு புதிய இயக்குனர் ஒரு கதை 2 இடத்துல நடக்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். அதே கேரக்டரு கிராமத்தில் இருந்தால் எப்படி இருப்பாங்க, ஒரு படித்து நகரத்துக்கு வந்தால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு 2 இடத்துல சொன்னார் கதை. எனக்கு ரொம்ப அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து திரைக்கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே சொல்லிக்கிட்ட சொன்னேன், என்னடா இப்படி ஒரு கதை நீ பண்ணிட்ட, எப்போ இதை பண்ண போறீங்க அப்படின்னா, இல்லைண்ணே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ப்ரொடியூசர் பார்த்துக்கிட்டு இருக்கேண்ணே அப்படின்னாரு. அண்ணா மாரியப்பன் தான் கூட வந்தார். அதுக்கு பிறகு எனக்கு படம் ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு ஆரம்பிக்கும் போது தான் வந்து அண்ணன் சுபாஷ் தான் ஃபீல்டில் இருப்பார். நான் சுபாஷ் ரொம்ப நாள் என்ன நினச்சிக்கிட்டோம்னா, அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்னு நினச்சிக்கிட்டேன் நான். அண்ணனே இப்போ பாரு காரல் மார்க்ஸ் மாதிரி இருக்காரு பாருங்க பார்க்கறதுக்கு. ஏன்னா அப்படியே காரல் மார்க்ஸ் கெட்டப் தான் இப்போ அவருக்கு. இவர் வந்து ஒரு போய் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு நினச்சிட்டேன். ஏன்னா ஒரு மனிதன் எப்போதுமே சினிமா எடுக்கும்போது எவன் என்ஜாய் பண்ணுறானோ அவன் ரிலீஸுக்கு பிறகு என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தன் டைரக்டர் ஆகிட்டான், அதை ஆகிட்டான், கேமராமேன் ஆகிட்டான்ட்டு அங்கே என்ஜாய் பண்ணுறவங்க ரிலீஸுக்கு பிறகு என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா அந்த படம் ரிலீஸுக்கு பிறகு அவ்வளோ சரியாக இருக்காது. உழைப்புல நான் சோலையை வந்து நான் ரொம்ப என்னன்னா ஒரு டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரியே வேலை செய்யணும். அதான் சிறந்த சினிமாவுக்கு அழகு. ஏன்னா அந்த சினிமா உழைக்கிறவனை பார்த்தவொடனே தெரிஞ்சிடும் இந்த டீம்ல நம்ம இருக்கிறது வந்து ரொம்ப கரெக்டான இடம் அப்படின்றது. அது நான் ஒர்க் பண்ண ஒரு 10 பண்ணனாலும் அதை ஃபீல் பண்ணேன். இப்படி ஒரு சிறப்பான உழைப்பான உண்மையான அற்புதமா அர்ப்பணம் பண்ணி ஒர்க் பண்ற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அது நிச்சயமா அந்த காடு வெட்டியில இருக்கு. அடுத்தது இந்த படம் வந்து ஒரு காதலை எப்படி சொல்றதுன்னு தெரியல. இது ஒரு காதல் பயிற்சி. என்னன்னா நமக்கு என்னமே பயிற்சி இல்லாததால தான் இங்க பிரச்சனையே. இது முழுக்க முழுக்க ஒரு காதலை எப்படி ஒரு பெண் கையாளணும் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமா தம்பி சோலை ஆறுமுகம் சொல்லியிருக்காரு. அடுத்தது ஒரு துறைக்கு எவ்வளவு புதியவர்களை யார் அழைத்து வருகிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். இப்ப சோலை ஆறுமுகம் வந்து இத்தனை ப்ரொடியூசரை அழைச்சிட்டு வந்திருக்காருன்னா அதுவும் கதையே அவங்க கேட்கல. அதுதான் இவங்களுடைய மாபெரும் சிறப்பு. ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் பிரச்சனையே என்னன்னு கேட்டா 20 தயாரிப்பாளர்கிட்ட கதை சொல்லி அவன் வந்து